யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
மற்ற வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும்
சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக
அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன்.
அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். என் தேவனாகிய கர்த்தர் இந்த ஜனங்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்து அவருடைய ஆலயங்களை, ஆசரிப்பு கூடாரத்தை உருவாக்குவதற்கான சூழ்நிலைகளையும் அதில் செயல்படுத்தப்பட வேண்டிய அநேக காரியங்களையும் இதற்கு முன் உள்ள அநேக பகுதிகளிலே எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவைகள் எல்லாவற்றையும் நாம் தியானிக்க நேரம் இல்லாததுனால அவைகளை தாண்டி அதன் இறுதி பகுதிக்குள் வந்திருக்கிறோம். இவைகள் எல்லாவற்றையும் வாசிக்கும் போது என் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஆலயத்தை, தம்முடைய கூடாரத்தை எவ்வளவாக அவைகள் சிறப்பு மிக்கவைகளாக இருக்க வேண்டும் என்பதை கர்த்தர் வாஞ்சிக்கிறார் என்பதை குறித்து அந்த பகுதிகள் உங்களுக்கு சொல்லும். அதனால் அந்த காரியத்தை, அந்த பகுதியை உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் வாசித்து அதை தெரிந்து கொண்டால் அது நலமாக இருக்கும். அப்போ தேவன் தம்முடைய வாசஸ்தலத்தை அவ்வளவாக நேசிக்கிறார் என்பதை நாம் அந்த பகுதியிலே பார்க்க முடிகிறது. அப்படிதான் தேவாலயங்கள் உருவாக்கப்பட்டன. இங்கே இந்த காரியத்தை நாம் வாசிக்கும் போது இந்த பணிகளை செய்வதற்கு மற்ற சகல வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு அநேக நேரங்களிலே நாம் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கிறோமா இல்லையா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம நினைக்கிறோம் நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கிறோம், ஆவியினால் நிரப்பப்பட்ட ஜனங்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். அதுல தவறொன்றும் இல்லை. நீங்கள் விசுவாசிப்பதிலே தவறொன்றும் இல்லை. ஆனால் அதற்கான சாத்திய கூறுகள் இருக்கிறதா, அது உறுதிப்பட்டிருக்கிறதா என்பதை மற்ற ஜனங்கள் அறியும் அளவிற்கு கர்த்தர் உங்களிடத்திலிருந்து தேவ ஆவியின் வெளிப்பாட்டை செயல்பாடுகளின் நிமித்தமாக கொண்டு செல்கிறார். அதனாலதான் இங்க வசனம் சொல்லுகிறது, சில காரியங்களை, சில வேலைகளை அவர்கள் யூகித்து ஞானமாய் செயல்படுவதற்கு தேவ ஆவி அவசியப்படுகிறது என்று பார்க்கிறோம். நீங்க நிறைய பேரிடத்துல நம்ம சில வேலைகளை கொடுப்பதற்கு ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த வேலைகளை நீங்க சொல்லணும்னா, ஒரு சாதாரணமா ஒரு பெயிண்ட் அடிங்க அப்படின்னு சொல்லணும்னா நீ சாதாரணமா அந்த வேலையை கொடுக்க முடியாது. பெயிண்ட் மூடியை திறக்கணும், திறந்த உடனே அந்த மூடியில கொஞ்சம் பெயிண்ட் ஒட்டி இருக்கும், அதை அப்படியே சப்புன்னு தரையில வச்சிடக்கூடாது, அதை தலகுப்புற திருப்பி வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த பெயிண்ட்ல டர்பன்ட் ஆயில ஊற்றும் போது கொஞ்சம் பார்த்து ஊற்றணும். அது ரொம்ப ஊற்றிட்டீங்கன்னா அது ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும், அப்புறம் அது ஒட்டாது. அப்படி நீங்க எடுத்து அந்த ப்ரெஷ்ஷில் தொட்டு அதை அடிச்சது பின்பதாக அந்த ப்ரெஷ்ஷை திரும்ப கழுவி வைக்கணும், அப்போதான் நாளைக்கு பயன்படுத்த முடியும்னு சொல்லி இத்தனை காரியத்தையும் சொல்லி அந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்களா என்பதை பார்த்து அதில் அவர்கள் சில காரியத்தை செய்யாமல் இருக்கும்போது அதில் ரீஒர்க்கை நீ செஞ்சு வைக்கிறதுக்கு பதிலாக அவங்கள பெயிண்டே அடிக்க சொல்ல மாட்டோம். இதுதான் இன்னைக்கு ஞானம் இல்லாதவர்கள் செயல்படுகிற வேலையாக இருக்கிறது. ஒரு சாதாரண வேலையை நான் உதாரணத்துக்கு சொல்றேன். உன்னுடைய வாழ்க்கையில நீங்கள் எந்த வேலைகளை செய்தாலும் சரி, உலகபூர்வமான வேலைகளை செய்தாலும் சரி, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தாலும் சரி, நீ எந்த பணிகளை செய்தாலும் சரி, ஞானம் என்பது தேவ ஆவியினால் வருகிறது என்பதை உணர்ந்து கொள். நீங்க அதை அனுபவபூர்வமாக உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில நேரங்களில நீங்கள் செய்கிற வேலைகள் சக்சஸ் ஆகும். அந்த வேலையை செய்யும் போது உனக்கு ஒரு திருப்தி உண்டாகும். அந்த வேலைகளை நீங்கள் செய்து முடித்த பின்பதாக அநேகரால் பாராட்டப்படுவீர்கள். அது தேவ ஆவியினால் நடக்கிற வேலை. சில வேலைகளை ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, ரொம்ப முயற்சி செய்வீங்க. அந்த வேலையை செய்யும் போதே உங்களுக்கு தெரியும் இது சக்சஸ் ஆகாதுன்னு சொல்லி. தேவ ஆவியினால் நடத்தப்படாமல் மனிதனுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் எதிர்பார்க்கிறதெல்லாம் நீங்கள் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேவ ஆவி உன்னுடைய வாழ்க்கையில ஞானத்தை கொண்டு வரும். நம்ம ரொம்ப போராடி ஆவியை கொடுங்க ஆவியை கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஆவியினால் நிரப்புவதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய வேலைகளை செய்ய, மற்ற எந்த வேலையும் செய்ய உன்னுடைய இருதயத்துல அதற்கான ஆசை இருக்க வேண்டும். நீங்கள் அதற்கான தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்பதான் தேவ ஆவி அதை நிரப்பும். ஓட்டை இல்லாத பாத்திரத்தை தான் எண்ணெய் ஊத்தி நிரப்ப முடியும். ஓட்டையான பாத்திரத்தை தூக்கிட்டு போய் எண்ணெய் ஊத்தி எண்ணெய் ஊத்தி எண்ணெய் ஊத்துனா புத்தி உள்ள யாரும் ஊத்த மாட்டாங்க. காரணம், அதுல ஊற்றி பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் அநேகருடைய வாழ்க்கையில அவருடைய ஆவியை ஊற்றாததற்கான காரணம் உன் பாத்திரம் ஓட்டையா இருக்கிறது, உன்னுடைய செயல்பாடுகள் சுறுசுறுப்பற்றவைகளாய் இருக்கிறது, உன்னுடைய செயல்பாடுகள் தேவனாகிய கர்த்தருடைய ராஜ்யத்தில் ஒத்த கூர்மையற்றதாக இருக்கிறது. அதனாலதான் இங்க மேலுள்ள வசனங்களை வாசிக்கும் போதை நாம் புரிந்து கொள்ள முடியும். முதல் வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊரானுடைய மகனாகிய ஊரின் குமாரன் பெசலேலை பெயர் சொல்லி அழைத்து.
போதும். தேவனாகிய கர்த்தர் ஒரு பாத்திரத்தை ஞானம் உள்ளதாகவும் அதை தேவ ஆவியினால் நிரப்பினதாகவும் அதன் நிமித்தம் செயல்படுகிற காரியங்கள் நேர்த்தியாகவும் கர்த்தர் வைக்க வேண்டுமானால் கர்த்தர் அவனை அழைத்திருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனாகிய கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை என்று நினைத்து அலட்சியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். I am not called for this personality. I am not called for this profession. இப்படி நாம் நிராகரித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தரை நீ அறியும் போது கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள். எந்த ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலையும் தேவனாகிய கர்த்தரை நீ அறிந்து கொள்ளும் போது கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள். இங்கே தேவன் இந்த குறிப்பிட்ட நாட்களில இந்த ஜனத்து ஜனத்தின் மத்தியில இஸ்ரவேல் ஜனங்களிலே இந்த பிரதானமான பொறுப்பான வேலைகளை செய்வதற்கு இவனை அழைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. The calling is very important for anointment. கர்த்தர் உன்னை அபிஷேகிப்பதற்கு உன்னை அழைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அழைக்காமல் அபிஷேகிக்க முடியாது. கர்த்தர் அழைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் உன்னை யோசித்திருக்க முடியாது. கர்த்தர் அழைக்காமல் கர்த்தர் உன்னை காப்பாற்றி இருக்க முடியாது. கர்த்தர் உன்னை அழைக்காமல் உன்னை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்க முடியாது. The calling is common for all. கர்த்தர் இந்த நாட்களில புதிய ஏற்பாட்டின் கிறிஸ்தவ வாழ்க்கையில உங்கள் அனைவரையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆனா வேலை செய்ய தயாரா இருக்கிறோமா? அநேகருடைய வாழ்க்கையில போர் அடிக்குதுங்கிற வார்த்தையை நான் பார்க்கிறேன். அது என்ன வார்த்தைன்னு எனக்கு புரியல. போர் அடிக்குது, டைமே போக மாட்டேங்குது, ரொம்ப வெறுப்பா இருக்கு. மொபைல் போனை ரொம்ப நேரம் கையில வச்சிருக்கோம். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் அந்த ஜனங்களுக்குள்ள என்ன ஆவி இருக்குது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியல. உன்னால எப்படி சில மணி நேரங்கள் ஒரு இடத்துல அமர்ந்திருக்க முடியுது என்பதை என்னால கிரகிக்க முடியல. வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவி உனக்குள்ள இருக்குமானால், கர்த்தர் உன்னை அழைத்திருப்பாரேயானால், கர்த்தருடைய ஞானம் உனக்குள்ளே செயல்படுமானால் உன்னால ஜடமாய் இருந்திருக்கவே முடியாது. சில ஆண்களும் கூட சில பெண்களும் கூட படுக்கையில அநேக நேரங்களை கழிக்கிறதை பார்க்கிறோம். எப்படி வாழ முடியுது? தேவனுடைய வார்த்தை அப்படி எந்த இடத்திலும் கிறிஸ்தவ வாழ்க்கையில கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில சோம்பலாய் இருந்தவர்கள் கிடையாது. மோசேயை பாருங்க, அவன் இப்படி லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்திட்டு போறான். இருக்கிறதுல மட்டும் மோசமான இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி போறான். அவர்கள் முறுமுறுக்கிற ஜனங்கள், அவர்களுக்கு மத்தியில் அவனுக்கு எவ்வளவு வேலை இருந்திருக்கும் பாருங்க. அவனுடைய மாமன் அவனை பார்த்து பரிதாபப்பட்டு சொல்றான், சில தலைவர்களை நியமித்து சில சின்ன சின்ன பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதற்கு அவர்களை நியமித்து முக்கியமான பிரச்சனைகளுக்கு மட்டும் நீ போ மோசேன்னு சொல்லும் அளவிற்கு அவன் அவ்வளவு பிஸியா இருந்தான். The busyness of the person should attract you. அந்த சுறுசுறுப்பான செயல்பாடுகள், நிற்க நேரம் இல்லாதபடி செயல்படுகிற காரியங்கள் உனக்கு ஆசை உள்ளதாக இருக்கணும். எப்போ சாப்பிடலாம், எப்போ தூங்கலாம், எப்போ ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட்டுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னே தெரியல. ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு போடுவாங்க, அதுதான் உனக்கு ரெஸ்டா இருக்கும். உனக்கு தான் சமாதானமே கிடையாது, அப்ப உனக்கு என்ன ரெஸ்ட் தேவை? கடைசி வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கை செயலாற்றுகிறதாக இருக்க வேண்டும். ரெஸ்ட் எடுப்பதற்கு நீ யோசிக்கிறவனாக இருக்க வேண்டும். ரெஸ்ட் எடுப்பது உன்னுடைய வாழ்க்கையில கேவலமாக இருக்கணும், அசிங்கமா இருக்கணும். இங்கே வேதம் சொல்லுது, அபிஷேகிக்கப்பட்ட ஜனம், இவர்களுக்கு என்று கர்த்தர் காரியங்களை கொடுக்கிறார். கர்த்தர் காரியத்தை கொடுத்து அந்த காரியத்திற்கு அவனை அழைத்தார் என்று சொல்லப்படுகிறது. If there is a call, ஒரு இன்டர்வியூ போய் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு வரீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நாங்க காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். They should make a call. அழைக்கப்படாத இடத்துல நீயா போய் நின்னு என்ன காரியத்தை செய்தாலும் அது அசிங்கமா இருக்கும். இங்கே அழைக்கப்பட்டவர்கள் சும்மா இருந்தால் அது நல்லா இருக்காது. தேவன் உன்னை அழைத்திருக்கிறார் என்பதை முதலாவது உணர்ந்து கொள். அதனால வசனம் சொல்லுகிறது, அவனை பெயர் சொல்லி அழைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாம் வசனத்திலிருந்து நான்காம் வசனம் வரை வாசிக்கலாம்.
அவன் யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகனான ஊரின் குமாரன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து, வினோதமான வேலைகளை அவன் யோ யோசித்து செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும், இரத்தனங்களை முத்திரை வெட்டாக வெட்டிப் பதிக்கிறதற்கும், மரத்தில் சித்திர வேலைகளைச் செய்கிறதற்கும்.
போதும். வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும், பொன்னினாலும் வெள்ளியினாலும் வெண்கலத்தினாலும் வேலை செய்கிறதற்கும், இரத்தனங்கள் முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும், மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும். அங்க எதற்காக தேவனாகிய கர்த்தர் ஞானத்தையும் அவனுக்கு தேவ ஆவியும் கொடுக்கிறார் என்பதை பாருங்க. வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. He did some work அப்படின்னு அந்த பாட்டு போகல. He did some peculiar work. வித்தியாசமான வேலைகளை செய்வதற்கு, வினோதமான காரியங்களை செய்வதற்கும் தேவ ஆவி தேவை. சும்மா அதே சாப்பாடு சாப்பிட்டு, அதேவே போட்டுக்கிட்டு, அதே மேக்கப்பை போட்டுக்கிட்டு, அதே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, அதே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு சாகாத. Do something different in your Christian life. உன்னுடைய வாழ்க்கையில வித்தியாசமானவைகளை செய்யுங்க. வித்தியாசமானவைகளை நடப்பிப்பதற்கு தேவ ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். வசனம் அதுதான் சொல்லுகிறது. வினோதமானவைகளை யோசித்து செயல்படுவதற்கு அவனுக்கு தேவனுடைய ஆவியையும் ஞானத்தையும் வைத்தார். வினோதமா நம்ம என்ன செய்ய போறோம்? வினோதமா யோசித்து வேணா சண்டை போடணும். இப்ப அதை யோசிக்கிறதுக்கு கூட நமக்கு அவசியம் இல்லை. ஏன்னா சீரியல் பார்த்தா போதும். நீ பாட்டுக்கு உட்காந்து சாயங்காலத்துல டைம் கிடைக்கும் போதெல்லாம் சீரியல் பார்த்தீங்கன்னா உனக்கு வினோதமான யோசனைகள்லாம் அங்கிருந்து வந்துடும். நீயா யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீரியல் பார்க்கக்கூடாதுங்கிறவங்க மட்டும்தான் யோசிக்க வேண்டியிருக்கு. பிரச்சனைகளை உண்டாக்குவதற்கு தான், சண்டை போடுறதுக்கு தான் நீ வினோதமா யோசிக்கிறியே தவிர உன் வாழ்க்கையில சாதிப்பதற்கு எதையாவது யோசித்திருக்கிறாயா? நான் வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்தேன். The royalty will be given for the people who are inventing something, who are doing something கிடையாது. நல்லா சம்பாதிச்சு பெரிய பெரிய மாட மாளிகைகளை கட்டி வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த ராயல்ட்டியை கவர்மெண்ட் கொடுக்காது. எதையாவது ஒரு சாதாரண சின்ன விஷயத்தை புதுசா கண்டுபிடிச்சிருப்பான் பாருங்க, த இன்வென்டர்ஸ். அவங்களுக்கு அவன் பரம்பரை பரம்பரைக்காக ராயல்ட்டி கொடுத்துட்டு இருப்பான். அவனுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், சந்ததி சந்ததிக்கும் அந்த ராயல்ட்டி வந்துகிட்டே இருக்கும். பல்பை கண்டுபிடிச்சவனுடைய சந்ததிக்கு இன்னைக்கு வரைக்கும் ராயல்ட்டி உண்டு. பல்பை வாங்கினவன், பல்பு திரும்ப செஞ்சவன், பல்பை வித்தவன், பல்பு வித்து கோடீஸ்வரன் ஆனவன், இவன் எல்லாம் அந்த குடும்பத்தை காட்டிலும் பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம். But there is no royalty. வேதம் சொல்லுது, வினோதமானவைகளை சிந்திப்பதற்கு நீ தேவ ஆவியை பெற்றிருக்க வேண்டும். செயலாற்றவே நீ இன்னும் ஆரம்பிக்கலையே. நீ வேலை செய்ய ஆரம்பிச்சு பாருங்க, உன்னால ஏற்கனவே செய்தவைகளை திரும்ப செய்ய முடியாது. You can never copy the people. You can never copy the thing which is already done. உன்னால முடியாது. சுறுசுறுப்பா இருக்கிற ஜனங்கள் எப்பவுமே they won't imitate others. மற்றவங்களை பார்த்து அதே மாதிரி செய்ய மாட்டாங்க. அதை செய்ய அவர்களுக்கு விருப்பம் இருக்காது. ஆனால் நம்மை போன்ற சோம்பலின் ஆவி படைத்த ஜனங்களுக்கு செயலாற்றவே விருப்பம் இருக்காது. யாராவது செஞ்சு கொடுத்துட்டா பரவாயில்ல, சாப்பாடு செய்யறது தான் நம்மளுடைய வேலையா இருக்கும். ஃபைனலா கட்டாம் கடைசியான வேலை அது ஒண்ணுதான் நம்ம வீட்டுல இருக்கும். அதை கூட யாராவது செஞ்சு கொடுத்துட்டா பரவாயில்ல, கடையிலேருந்து வந்துருச்சுன்னா பரவாயில்ல. உன்னை விட உலகத்துல மோசமான சோம்பேறி யாராவது உலகத்துல இருக்க முடியும்?
வேதம் சொல்லுகிறது, வினோதமானவைகளை செய்வதற்கு, வினோதமானவைகளை யோசிப்பதற்கு. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடித்தமாக இருந்தது. நீங்கள் something different, it should be thought and it should be done. வித்தியாசமானவைகளை, வினோதமானவைகளை யோசிப்பதற்கும் வினோதமானவைகளை செயல்படுத்துவதற்கும் அவர் தேவனுடைய ஆவி பெற்றவனாக இருந்தான். அப்பதான் வசனம் சொல்லுது, மற்றும் சகல வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும். என்னன்னா பொது வார்த்தைகள் பாருங்க, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இல்லாதவைகள், யோசனையே கிடையாது. எல்லாரும் என்ன செய்யறாங்களோ அதையவே செய்யும், எல்லாம் என்ன சாப்பிட்றோம் அதையவே சாப்பிடும், எல்லாரும் என்ன பண்றாங்களோ அப்படியே வாழ், அப்படியே போ, அப்படி போகாத, சம்திங் டிஃபரெண்ட். அங்க வசனம் அழகா சொல்லுது, வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும், பொன்னினாலும் வெள்ளியினாலும் வெண்கலத்தினாலும் வேலை செய்கிறதற்கும், ரத்தினங்களை முத்திரை விட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும், மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும், மற்றும் சகல வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக. ஞானம் வேற, புத்தி வேற, அறிவு வேற. இதுல ஏதாவது ஒன்னாவது உனக்கு இருந்தா நல்லா இருக்குமே. ஞானம் வேற, புத்தி வேற, அறிவு வேற என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் அனைத்தும் யூகித்து யோசித்து வினோதமான காரியங்களை செய்வதற்கு தேவை. Everything can be done by a Christian because he is the called person. நீ தான் அழைக்கப்பட்டவன், உன்னை தான் தேவனாகிய கர்த்தர் அழைத்திருக்கிறார். அது ஊழியத்திலும் இருக்கணும், உன் உத்தியோகங்களிலும் இருக்கணும். ஒரு கிறிஸ்தவன் வேலை செய்கிற இடத்துல அந்த இடமே வித்தியாசமா இருக்கணும், அந்த சூழல்கள் வித்தியாசமாக இருக்கணும். அந்த இடமே அந்த இடமே ஒரு வித்தியாசமான அனுபவத்தை. Who is the responsibility for this place ன்னு கேட்கணும். Who is the leader of this place ன்னு கேட்கணும். நீ இருக்கிற இடம் அப்படி இருக்கும். நம்ம இருக்கிற வேலை ஸ்தலங்கள் அப்படி இருக்கா? நம்ம இருக்கிற இடத்துல ஆ, நம்ம அப்பவும் வித்தியாசமா தெரியும். இருக்கிற எல்லாரை விட மோசமா சண்டை போடுற ஆளா இருக்கும். இருக்கிற எல்லா ஜனங்களை விட லேட்டா போற ஆட்களாக இருக்கும். இருக்கிற எல்லா ஜனங்களை விட குற்றங்களில பெரிதானவர்களாக இருப்போம். அப்படி அல்ல, வினோதமானவைகளை யோசித்து வித்தியாசமானவைகளை சிந்தித்து ஞானம், புத்தி, அறிவு உடையவர்களாக நீங்கள் இருக்கிற இடங்களிலே செயல்பட வேண்டும். அதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம்.
மேலும் தாண் கோத்திரத்திலுள்ள அகஸ் அகி அகிஸ் அகிசாமாக்கின் குமாரனாகிய ஆகோலியாபையும் அவனோடே துணையாக துணையாகக் கூடிவரும்படி ஞான இருதயமுள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன். நான் உனக்குக் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய்வார்கள்.
போதும். ஞான யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன், நான் உனக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய்வார்கள். The people who are being along with you, those who are coming together, they should have the same spirit. இன்னைக்கு நிறைய நேரங்களிலே உங்களுடைய வேகம் குறைவதற்கான காரணம் உன்னோடு இருக்கிற ஜனங்கள் அதே ஆவியை உடையவர்களாக கிடையாது. அதே மாதிரி போலியா இருக்கும்.
டூப்ளிகேட்டை சேர்த்து வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்போம். அந்த ஆவி ஒன்றாக இல்லை என்றால் அந்த வேலைகள் சிறப்பாக இருக்காது. டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் பஸ்ல சண்டைன்னா அந்த பஸ் போற விதமே வித்தியாசமாக இருக்கும். இவன் விசில் அடிச்சா அவன் நிறுத்த மாட்டான், அவன் நிறுத்தினா திரும்ப இவன் விசில் அடிக்க மாட்டான். இப்போ இந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில உன்னோடு இசைந்து போகிற ஜனங்கள் ஞானத்திலே குறைவுபட்டவர்களாக இருந்தால், ஞானத்தின் ஆவியை குறைவுபட்டவர்களாக இருந்தால் அந்த செயல்பாடுகள் சரியாக இருக்காது. அதனால இந்த கூட வர்ற ஹெல்ப்பர் ரொம்ப முக்கியமான ஆள். நிறைய வேலைகள் பார்த்தீங்கன்னா இப்ப இந்த வேலைகள் செய்யும் போது தான் பார்க்கணும். அந்த வேலைக்கு மெயினா ஒர்க் பண்ணக்கூடிய லேபர்ஸ் ரொம்ப ஸ்கில்டான ஆட்களா இருப்பாங்க. ஆனா அதுக்கு தகுந்த ஹெல்ப்பர் இருக்காது. அவன் இங்க போடினா அவன் வேற எங்கேயா பிடிச்சிட்டு இருப்பான், அவன் இதை செய்யினா வேற எதையா செஞ்சுட்டு இருப்பான். ரெண்டும் ஒரு சேர போச்சுன்னா அங்க வேலை வேற மாதிரி சிறப்பா இருக்கும். இங்க அதனாலதான் இங்க வசனத்தின்படி தேவன் சொல்லுகிறார், மேலும் அவன் நீ ஞான இருதயம் உள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன், நான் உனக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய்வார்கள் என்று சொல்லப்பட்டது. அவனுடைய துணையாக கூட்டினதும் இன்றி ஞான இருதயம் உள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன். ஆல்ரெடி அங்க ஞானம் இருக்கப்பா, இருந்தாதான்ப்பா திரும்ப ஊத்த முடியும். ஆல்ரெடி பெட்ரோல் வாங்கின கேன்ல தான்ப்பா திரும்ப பெட்ரோல் வாங்க முடியும். ஆல்ரெடி எம்டியா இருக்கிறதுல தான் கர்த்தர் ஃபில் பண்ண முடியும். ஆல்ரெடி அதற்கு தகுதி உள்ளதை தான் கர்த்தர் செய்ய முடியும். உனக்கு கொஞ்சமாவது அந்த காரியத்தை குறித்த வாஞ்சை இருக்கணும், அதற்கான பிரயாசம் இருக்கணும், அதற்கான முயற்சி இருக்க வேண்டும். இன்னைக்கு தேவன் அதை தான் சொல்லுகிறார், ஞான இருதயம் உள்ளவர்களாக செயல்படுங்க. நம்ம ஞானம் இன்னொன்னு வச்சிருக்கோம் பாருங்க, பிசாசுகளுக்குரிய ஞானம், அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை முதல்ல காலி பண்ணணும். அந்த ஞானத்துல தேவ ஞானத்தை ஊத்த முடியாது. ஏன்னா இது தேவ ஆவினால் ஊற்றப்படுகிற ஞானம். இதுல ரிசல்ட் இருக்கும். உன்னுடைய அந்த ஞானத்துல சண்டை இருக்கும், போராட்டம் இருக்கும், பகை இருக்கும், வெறி இருக்கும், முரட்டாட்டம் இருக்கும், ரிசல்ட் இருக்காது. தேவ ஞானத்துல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா அது ஆவியினால் நிரப்பப்பட்டதாக இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஏழாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரை வேகமா வாசிக்கலாம்.
ஆசரிப்பு கூடாரத்தையும் சாட்சிப்பெட்டியையும் அதின் மேலுள்ள கிருபாசனத்தையும் கூடாரத்திலுள்ள சகல பணிமுட்டுகளையும் மேசையையும் அதின் பணிமுட்டுகளையும் சுத்தமான குத்துவிளக்கையும் அதின் சகல கருவிகளையும் தூபபீடத்தையும் தகன பலிபீடத்தையும் அதின் சகல பணிமுட்டுகளையும் தொட்டியையும் அதின் பாத்திரத்தையும் ஆராதனை வஸ்திரங்களையும் ஆசாரிய ஊழியம் செய்வதற்கான ஆசாரியனாகிய ஆரோனின் பரிசுத்த வஸ்திரங்களையும் அவன் குமாரரின் வஸ்திரங்களையும் அபிஷேக தைலத்தையும் பரிசுத்த தைலத்துக்கு சுகந்த வர்க்கங்களாகிய தூப வர்க்கத்தையும் நான் உமக்குக் கட்டளையிட்டபடியே அவர்கள் செய்யவேண்டும் என்றார்.
போதும். இவைகள் எல்லாவற்றையும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் செய்ய வேண்டும். ஆராதனைக்குரியவைகளையும் ஆலயத்திற்குரியவைகளையும் செய்கிறவர்கள் இந்த தகுதியை உடையவர்களாக இருக்க வேண்டும். ஆலயத்திற்குரியவைகளையும் ஆராதனைக்குரியவைகளையும் செய்வதற்கு நாம் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் இவ்வளவு காலமாக நாம் பார்த்து வந்தோம். ஆலயத்திற்குரியவைகளையும் ஆராதனைக்குரியவைகளையும் உரியவைகளையும் ஆண்டவருக்கு உரியவைகளையும் செய்ய உன்னுடைய இருதயத்துல வாஞ்சை இருக்குமானால் அது மட்டும் போதாது, நீங்கள் தேவ ஞானத்தையும் ஆவியையும் உடையவர்களாக இருக்க வேண்டும். அதனாலதான் இந்த காரியத்தை உடையவர்களிடத்துல அந்த பொறுப்புகளை கொடுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம ஆலயத்திற்கு வந்தாலே அதுதான் நமக்கு ரெஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லி இங்கேயும் ரெஸ்ட் எடுக்கிறதா தான் இருக்கிறோம். நம்ம எப்படி ஆலயத்திற்காக ஒரு வேலை செய்கிறவர்களாக இருப்போம்? உன்னுடைய வாழ்க்கையில ஞானம் இல்லை என்பதற்கு அது அடையாளமாக இருக்கும். குடும்பம், குடும்பம், வீடு, உடைமை, சொந்தம், இதையே உன் வாழ்க்கையில பாருங்க. ஒரு நாள் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. நம்மளை வச்சு ஆலயத்திற்கும் நம்மை வைத்து மற்ற ஜனங்களுக்கும் ஏதாவது பிரயோஜனம் உண்டாகும்படி வாழ்ந்திருக்கிறோமா? நம்ம ஒரு பிரயோஜனமும் இருந்திருக்காது. வேதம் சொல்லுகிறது, நீ தேவனால் அழைக்கப்பட்டவன் என்றால் இவைகளுக்கு நீ பங்குள்ளவனாக இருக்கிறாய். அது ரொம்ப முக்கியமானது. அழைக்கப்படாதவர்களாக இருக்கிறீர்கள் என்று ஒத்துக்கொண்டால் ட்ராக் அப்படியே கண்டினியூ பண்ணும். இஸ்ரவேல்ல நீ இருந்தாலும் சரி, எகிப்துல இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒண்ணுதான். அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. அந்த இஸ்ரவேலுக்குள்ளும் அழைக்கப்பட்டவர்கள் தான் அபிஷேகிக்கப்பட்டவர்கள். தேவ ஆவியினால் அபிஷேகிக்கப்பட்டவர்கள் தான் தேவனுடைய வேலையத்திற்கு தெரி-, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தேவனுடைய வேலையிலையும் ஆசாரியத்துவத்திற்கும் ஆலயத்திற்குரியவைகளை செய்வதற்கு தேவ ஞானத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். நமக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டால் யூகித்து அதை யோசித்து அதை வினோதமான காரியத்தை செய்து அதில் சிறப்பாக இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீ ஒரு வேலையை செஞ்சா அதை பாராட்டும்படி செய்கிறவர்களாக இருக்கும். அநேகருடைய வாழ்க்கையில என்னுடைய அனுபவத்துல அந்த காரியத்தை பார்க்கணும். ஒரு சிலர் மட்டும்தான் அப்படி செய்வாங்க. அந்த வேலையை செஞ்சோம்னா அவங்கள பாராட்டணுங்கிற எண்ணத்தோட அந்த வேலையை செய்வாங்க. அது ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கும், அதுல வித்தியாசமாக இருக்கும், நீங்கள் எதிர்பார்க்காதவைகள் அதுல இருக்கும். ஆனா சிலருக்கு நீங்க வேலை கொடுத்து பாருங்க, கடமைக்கு செய்வாங்க. அதை செஞ்சதுக்கு அப்புறம் அதை ரீஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் அந்த வேலைகள்னால நமக்கு பிரயோஜனம் இருக்காது. அந்த வேலையை செய்யாம இருந்திருக்கலாமோன்னு யோசிப்போம். ஏன்னா அந்த வேலை அவ்வளவு முக்கியமானது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது தேவனுடைய வேலையாக இருந்தால் அது மகா முக்கியமானது. இந்த வேலையை அலட்சியமாக விருப்பம் இல்லாமல் செய்கிறவர்கள் அதை சரியாக முடிக்க முடியாது. அந்த வேலையில கண்டிப்பாக குறைகள் இருக்கதான் செய்யும். இன்னைக்கு வேதம் சொல்லுது, நீங்கள் இதற்காக அழைக்கப்பட்டவர்கள், அவர்கள் தான் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே வசனத்தின்படி ஞானத்தினால் நிரப்பப்பட்டவர்கள், தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள் இந்த வேலையை செய்ய வேண்டும், தேவனுடைய வேலையை செய்ய வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. முப்பத்தி ஓராம் அதிகாரத்தினுடைய பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கலாம்.
மேலும் கர்த்தர் மோசேயினிடத்தில், நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும். உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும். ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக. அது உங்களுக்கு பரிசுத்தமானது. அதை பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிறவன் கொலையுண்ண கடவன். அதிலே வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தின் நடுவில் இராதபடி இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். ஆறு நாளும் வேலை செய்யலாம், ஏழாம் நாளோ வேலை ஒ- ஒழிந்திருக்கும் ஓய்வு நாள்.
அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்யப்பட வேண்டும். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தலைமுறை தோறும் ஓய்வு நாளை நித்திய உடன்படிக்கையாக ஆசரிக்கும்படி அதை கைக்கொள்ள கடவர்கள். அது என்றென்றைக்கும் எனக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடையாளமாயிருக்கும். ஆறு நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்றார்.
போதும். நான் வாசித்ததான இந்த பகுதி நமக்கு ரொம்ப ஃபெமிலியரான பகுதி. ஓய்வு நாளை நீங்கள் ஆசரிக்க வேண்டும். ஓய்வு நாளிலே எந்த வேலையும் செய்யக்கூடாது. இது நமக்கு ரொம்ப தெளிவாக பல முறை நாம் கேட்டிருக்கிற பகுதி. வேலை செய்யறவங்களுக்கு தான் அது புரியும். நம்மளுக்கு ஆறு நாளுமே ஓய்வு நாளாக இருக்கிற ஜனங்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறோம். ஆறு நாளுமே ஓய்வாக தான் இருக்கும். எல்லா நாளுமே நமக்கு ஓய்வாக தான் இருக்கும். ஏன்னா பொழுதுபோக்குக்கு தான் நம்ம வேலைக்கே போவோம். அந்த வேலையுமே நமக்கு ஓய்வான வேலையாக தான் இருக்கும். அதனால இந்த வார்த்தை ஏழாம் நாள் ஓய்வு நாள் நமக்கு ரொம்ப பற்றுதலாக இருக்கும். ஆனா அப்படி இல்லை. இந்த முக்கியமான வேலைகளை செய்கிறவர்கள் எவ்வளவு கூர்மையான புத்திசாலித்தனமான வேலைகளை செய்கிறவர்களாக, அவசியமான வேலைகளை செய்கிறவர்களாக இருந்தாலும் ஏழாம் நாள் ஓய்வு நாள் என்று வசனம் சொல்லுகிறது. அதற்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? அந்த நாளிலே வேலை செய்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவிற்கு தேவன் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். உன்னுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்க வேண்டும். வினோதமானவைகளை வினோதமானவைகளை யூகித்து நீங்கள் யோசித்து செய்கிற அளவிற்கு உன் வேலைகள் திறன்பட செய்யப்படுகிறதாக இருக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து பணி செய்கிறவர்களாக சுறுசுறுப்பான ஜனங்களாக இருக்க வேண்டும். ஏழாம் நாள் ஓய்ந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். உன் பணிகள் அனைத்திலையும் கர்த்தர் வித்தியாசத்தை பார்க்க வேண்டும். உன் செயல்பாடுகள் அனைத்திலையும் கர்த்தர் ஒரு வித்தியாசத்தை பார்க்க வேண்டும். நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் எந்த பணிகளை செய்தாலும் அந்த இடத்துல தேவனுடைய ஆவி வெளிப்படுகிறதாக இருக்க வேண்டும். அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பணி செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உங்கள் செயல்பாடுகள் வினோதமாகவும் வித்தியாசமாகவும் இருக்க வேண்டும். அதன் நிமித்தம் அவர்கள் கிறிஸ்துவை காண்கிற அளவுக்கு இருக்க வேண்டும். நாம சும்மா வாழ்ந்தோம், ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட், அல்லேலூயான்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே போறதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. நீ கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இந்த பூமியில எதற்காக நம்மளை வச்சிருக்காரு? அப்ப நம்மளை தேவ தூதர்களை படைச்சிருக்கலாமே, அல்லது உன்னை டைரக்டா பிசாசா படைச்சு நரகத்துல வச்சிருக்கலாமே. ரெண்டுமே இல்லாம இந்த பூமியில கர்த்தர் வைத்திருப்பது இங்கே உன்னை கிறிஸ்தவனாக காண்பிக்க வேண்டும். கிறிஸ்து உன்னிலே இருக்கிறதை காண்பிக்க வேண்டும். கிறிஸ்துவின் வேத வார்த்தைகளை உன் வாழ்க்கையில காண்பிக்க வேண்டும். எந்த இடத்துல இருக்கிறையோ அங்கே கிறிஸ்துவை காண்பிக்க வேண்டும். எந்த பொறுப்பிலே இருக்கிறாயோ அங்கே கிறிஸ்துவை காண்பிக்க வேண்டும். எந்த வேலையை கொடுக்கிறாங்களோ அந்த இடத்துல கிறிஸ்துவை காண்பிக்க வேண்டும். தேவ ஞானம் வெளிப்படும். முட்டாள் மாதிரி வேலை செஞ்சுட்டு நம்ம கடைசியில சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு கூடாது. உன் செயல்பாடுகளில் வித்தியாசம் இருக்கணும். உன்னுடைய உழைப்புகளில் வித்தியாசம் இருக்கணும். உன்னுடைய வேலைகளில் வித்தியாசம் இருக்க வேண்டும். அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. முடியும் போது அது மற்றவர்களால் பாராட்டப்படுகிறதாக இருக்க வேண்டும். யாராவது ஒருத்தராவது சொல்லணும், சிறப்பா செஞ்சிருக்கிறீங்க, யாராவது ஒருத்தராவது சொல்லணும், பரவாயில்ல வித்தியாசமா யோசிச்சிருக்கிறீங்க. யாராவது ஒருத்தராவது சொல்ல வேண்டும், பரவாயில்ல உங்களுடைய முயற்சி ரொம்ப அருமையானதாக இருக்கிறது என்று சொல்லி. அப்படிதான் வேதம் சொல்லுது. அதற்குள்ள தேவனுடைய ஆவியும் தேவ ஞானமும் இருக்கும். கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில தேவ ஆவியும் தேவ ஞானமும் அதிகமாய் வெளிப்பட வேண்டும்.
ஆமென்.
கண்களை